ரோசாப்பூ சிரிப்பழகே, முத்துப்பல் முகத்தழகே, இந்த தேசத்து மக்கள் எல்லாம் காத்திருந்து காத்திருந்து பார்த்து மகிழ்ந்த எங்கள் பேரழகே, இளமையின் சக்தி என்னவென்று உலகுக்கே காட்டிய உன்னத தலைவன் நீ. உன் காலம் இந்தியாவின் வசந்த காலம். இளைய சமுதாயத்திற்கு ஏற்றம் தந்த காலம் உன் காலம். உன் காலம்தான் ஒட்டுமொத்த காங்கிரசும் இளமையானது. திரும்பிய பக்கமெல்லாம் இளரத்தம் தலைமையேற்றது. உன் அமைச்சரவையிலும் இளைஞர்களே பரிணமித்தார்கள். இளைய சமுதாயத்திற்கு எழுச்சியான காலத்தை இந்தியாவில் நீ உருவாக்கி தந்தாய். எம் போன்றோரை லட்சக்கணக்கில் தேசிய நீரோட்டத்தில் நீ கலக்க வைத்தாய். 21 வயது ஓட்டுரிமையை 18ஆய் ஆக்கி உலகுக்கே முன்மாதிரியாய் இந்த தேசத்தை நீ ஆக்கினாய். 5000 பேரிடமிருந்த அதிகாரத்தை லட்சக்கணக்கானோரிடம் தந்து அதிகாரப் பரவலாக்கம் எளிது என்பதை உலகத்து நாடுகளுக்கு நீ வழிகாட்டினாய். கிராமத்து பெண்கள் எல்லாம் தலைமை ஏற்றார்கள். பாதிக்கப்பட்ட அடித்தட்டு ஏழை எளிய மக்கள் எல்லாம் பஞ்சாயத்து தலைவரானார்கள், ஒன்றிய பெருந்தலைவரானார்கள், மாவட்ட பஞ்சாயத்து தலைவரானார்கள். நீ ஒரு யுக புரட்சியை ஏற்படுத்தினாய். ஏராளமான தடைகளை தகர்த்து எறிந்தாய். இன்றைக்கு இந்தியாவின் ஏராளமான கிராமங்கள் குடிநீர் வசதியும் கழிவறை வசதியும் பெற்றதற்கு பல பெண் பஞ்சாயத்து தலைவர்களே காரணம் என்று வல்லுநர்கள் சொல்கிற போது எங்களுக்கு பேரானந்தம். அது உன் சிந்தனைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வெற்றி. அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் நீ செய்த புரட்சி இன்றைக்கு இந்தியாவை வழிநடத்துகிறது. உள்ளங்கைக்குள் உலகத்தை கொண்டு வந்து இளைய இந்தியாவுக்கு அற்புதமான வாழ்வு தந்தாய். கடைக்கோடி கிராமத்து இளைஞனும் யுவதியும் கணினியும் கைபேசியும் பயன்படுத்துவதற்கு காரணம் நீதானே. உன்னுடைய அந்த தீர்க்கமான அரிய சிந்தனை பொறிதான் இன்றைக்கு சாதாரண கிராமத்து இளைஞர்களையெல்லாம் பல அயல் நாடுகளில் மென்பொருள் வல்லுநர்களாக பரிணமிக்க வைத்திருக்கிறது. தாத்தா நேருவுக்கு பின் உலக நாடுகள் எல்லாம் உன்னை நோக்கி வந்தன. ஆம், உன் சிரிப்புக்கு இந்திய மக்கள் மட்டுமல்ல, உலகத் தலைவர்களுமே மயங்கித்தான் போயிருந்தார்கள். ஆகச் சிறந்த உலக ஆளுமையாக நீ உருவெடுத்தாய். 21ஆம் நூற்றாண்டை நோக்கி நீ அழைத்துச் செல்ல துவங்கிய பயணம் எம் இளம் தலைவன் தலைமையிலே வெற்றி கொடி கட்டுவதுதான் உனக்கு நாங்கள் செய்யும் புகழஞ்சலி. ஜெய் ஹிந்த். இவன் ஒய் பழனியப்பன், மண்டல ஒருங்கிணைப்பாளர், ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கத்தன், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை.